அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் மத்தாவுடைய பாடத்தை பார்த்து வந்தோம். இன்றைய பாடத்தில் கடாஜபர் கடாஜேர் உல்டா பேஷ் என்று சொல்லக்கூடிய அலிஃப் யா வாவ் மம்தூதாவை பற்றி பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரபியில் ஃபதஹா கஸ்ரா தொம்மா இந்த மூன்று ஹரக்கத்திற்கும் ஷார்ட் ஓவல்ஸ், அதாவது இழுக்காமல் ஓத வேண்டும். ப பி பு, அதே போல் யா இ யு. அதுக்கு அடுத்து பார்த்த பாடம் லாங் ஓவல்ஸ், அதாவது மத்தாவுடைய பாடம். அலிஃப் யா வாவ் மூன்று மத்தாக்கள் இருந்தது. அலிஃபிற்கு முன்னால் ஜபர் இருந்தால் ஆ என்று இழுத்து படிக்க வேண்டும். யா சுக்கூனிற்கு முன்னால் ஜேர் இருந்தால் ஈ என்று படிக்க வேண்டும். வாவ் சுக்கூனுக்கு முன்னால் பேஷ் இருந்தால் ஊ என்று படிக்க வேண்டும். பார்த்தோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய பாடமும் அதே லாங் ஓவல்ஸ் தான். எவ்வாறு என்று சொன்னால், வெறும் ஜபர் அதாவது ஃபத்தஹா இருந்தால் ப என்று படிப்போம். இந்த அலிஃப் போல் இந்த சிறிய வடிவம் எழுத்திற்கு மேல் வந்தால் இதை பா என்று ஒரு அலிஃப் அளவிற்கு நாம் இழுத்து படிக்க வேண்டும். உதாரணத்திற்கு பா கடா ஜபர் பா. எவ்வாறு நாம் பா அலிஃப் ஜபர் பா அலிஃப் மத்தா சேர்ந்தால் பா என்று படிப்போமோ அதே ஒரு பாடம்தான் இந்த பா என்று படிக்கக்கூடிய கடா ஜபரும். அதே போல் பி, அதே போல் உல்டா பேஷ் வைத்தால் பூ. இதுதான் இந்த லாங் ஓவல்ஸ் அலிஃப் அல் மம்தூதா என்று சொல்லக்கூடிய பாடம். எவ்வாறு நாம் அலிஃப் மத்தாவில் ஆ இ உ என்று ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து படித்தோமோ அதே பாடம்தான் இந்த கடாஜபர் கடாஜேர் உல்டா பேஷுடைய பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் அதை பற்றி தனியான உதாரணங்களோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.